நாங்க தமிழ்லங்கா சர்ப்ரைஸ் கொழும்புல இருந்து வாரோம். அம்மாவோட பேர் சுலேகா.
சுலேகா.
சுலேகா அம்மாக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்றைக்கு பர்த்டே.
பர்த்டே. எத்தனாவது பிறந்த நாள் அம்மாக்கு?
ஐம்பத்தஞ்சு.
உங்களோட ஐம்பத்தஞ்சாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட ஐம்பத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த ஈவெண்ட் செட்டப்பையும் கேக்கு, ஃப்ளவர் போக்கே மற்றும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் அப்படி எல்லாமே அனுப்பியிருக்கணும். யார் அனுப்பியிருப்பினோம் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டுகளை?
எனக்கு அனுப்ப பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து.
பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகளாம் சேர்ந்து அனுப்பியிருக்கணும். சரி, உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் இன்றைக்கு அம்மாவுக்கு சந்தோஷமான ஒரு நாள். நாங்கள் பக்கத்தில் இல்லை, அம்மா இன்றைக்கும் சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு இந்த கிஃப்டை கொண்டு கொடுங்க, அழகா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க. சரியா? ஓகே. பிள்ளைகள் உங்களுக்கு இந்த சந்தோஷத்தை இதுக்கு முதல் இப்படி யாராவது உங்களுக்கு செஞ்சிருக்கணுமா?
என் பிள்ளைகள் எனக்கு எந்த ஒரு குறையும் விடையில்லை.
குறையல் விடையில. ஓகே, சரி, அழாதீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கு இந்த இதை செய்தவே. அழக்கூடாது. பிள்ளைகள் எல்லாருக்கும் என்ன சொல்ல போறீங்க?
எனக்கு இந்த சந்தோஷத்தை என்னென்ன சொல்றேன்னு தெரியாது.
அது சரி,
ஆனால் என் அப்பா இருந்து செய்திருந்தா எனக்கு இதை விட பெரிய சந்தோஷம்.
இன்னும் ஓகே,
ஆனால் எனக்கு தனியாக செய்கிறது வேதனை அம்மா.
வேதனை. சரி, ஆனாலும் அவே ஓ
ஆனால் அவிகளுக்கு அவிகள் இதை விட எனக்கு என் பிள்ளைகள் எல்லாரும், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாரும் எனக்கு நிறைய செய்வினம்.
சரி.
எனக்கு அதை செய்ததெல்லாம் எனக்கு
ம் அவை எப்பயுமே அம்மா சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சு கொண்டு இருக்கணும், என்ன சொல்றது, ஆரோக்கியமா இருக்கணும். அவங்களோட அம்மாவோட சந்தோஷம் தான் அவைக்கு முக்கியம் என்ற ஒரு நிலையில தான் உங்களுக்கு இதை செஞ்சிருக்கணும்.
ஆமாம்.
எப்பயும் நீங்க ஆரோக்கியத்தோட சந்தோஷமா பிள்ளைகளோட வாழணும்னு சொல்லி விஷ் பண்றோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay.